துறையூரில் உள்ள பெருமாள் மலையில் பிரசன்ன வேங்கடாசலபதி கோயில் கொண்டிருக்கிறார். தென் திருப்பதி என்று போற்றப்படுகிற இந்த திருத்தலத்தில் கருப்பண்ணசாமிக்கு சந்நிதி உள்ளது. அவரின் சந்நிதியில் விபூதி பிரசாதம் வழங்கப்படுகிறது. சுமார் 1564 படிகள் உள்ளன. அடிவாரத்தில் இருந்து மலைக்கோயிலுக்கு வாகனத்திலும் செல்லலாம். அதற்காக 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு தார்ச்சாலையும் உள்ளது. 11ஆம் நூற்றாண்டு திருக்கோயில். கரிகார் சோழனின் பேரனின் ஆட்சி காலத்தில் இந்த ஆலயம் கட்டப்பட்டதாக விவரிக்கிறது ஸ்தல வரலாறு. சிற்ப நுட்பங்களுடன் கூடிய திருக்கோயில் இது. பெருமாளின் தசாவதார திருக்கோலங்களையும் இங்கு தரிசிக்கலாம். ஒவ்வொரு அவதார திருக்கோலமும் ஒவ்வொரு தூண்களில் சிற்பங்களாக தரிசிக்க கிடைக்கின்றன. 7 தூண்களில் இருந்தும் 7 ஸ்வரங்களும் வெளிப்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. இதேபோல் 16 திருக்கரங்களுடன் இரணியனை மடியில் கிடத்தியபடி வடக்கு முகம் கொண்டு ஸ்ரீநரசிம்மர் உக்கிரத்துடன் சேவை சாதிக்கும் சிற்பமும் கொள்ளை அழகு. வைஷ்ணவக் கோயில்களில் இல்லாத தனிச்சிறப்பு இந்தக் கோயிலுக்கு உண்டு. இங்கே கருப்பண்ண சாமியின் சந்நிதி உள்ளது. கருப்பண்ண சாமிக்கு சாம்பிராணி தூபமிடுவது. காலை 9 முதல் மாலை 5 மணி வரை கோயில் நடை திறந்திருக்கும். பெருமாள் மலை பிரசன்ன வேங்கடாசலபதியை தரிசியுங்கள்.